வணக்கம். சில மாதங்களுக்கு முன்பு அன்றைய டெல்லியினுடைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசிய ஒரு உரை, ஒரு காணொலி இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ உடனே கேட்கலாம், அன்னைக்கு பேசின வீடியோ ஏன் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அதை நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா தெரியும் எதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார், ஏன் ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி டெல்லியில் தோற்கடிக்கப்பட்டது. அதில் அந்த சட்டமன்றத்தில் ஆற்றுகிற உரை, அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய மஹிபாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோகிராம் போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. பிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற விசாரணையை மேற்கொள்கிறார்கள். எங்கிருந்து வந்தது என்கிற விசாரணையினுடைய முடிவில் இடம் எது தெரியுமா? மோடியினுடைய குஜராத்திலிருந்து தான் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோகிராம் போதைப் பொருட்கள் டெல்லிக்கு வந்திருக்கிறதாக தகவல் வருகிறது. அடுத்ததாக நீங்க அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெஸ்ட் டெல்லியில இதே மாதிரி ஒரு இருநூத்தி எட்டு கிலோகிராம் போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. இதுவும் எங்கிருந்து வந்தது அப்படின்னு விசாரிக்கும் போது அதுவும் குஜராத்திலிருந்து வந்திருப்பதாக கண்டுபிடிக்கப்படுகிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் ஏறத்தாழ ஐநூத்தி பதினெட்டு கிலோகிராம் கஞ்சா, மன்னிக்கவும், போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த டெல்லியில வந்து ரெண்டு இடங்கள்ல போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது இல்லையா? சரி, இது எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்திற்கு ரைடு போறாங்க. குஜராத்துக்கு ரைடு போகும்போது குஜராத்தில் ரைடு நடத்தின இடத்துல ஐநூத்தி பதினெட்டு கிலோகிராம் போதைப் பொருட்கள் பிடிக்கிறது. போதைப் பொருள்னா நீங்க வந்து குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியது அல்ல, மிக உயர்ந்த விலையில் கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்கள். அதுவும் மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் கேடு விளைவிக்கக்கூடிய, பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விலை உயர்ந்த போதைப் பொருட்கள் குஜராத்தில் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார். அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் டெல்லியில வந்திருக்கிறது. இது பூரா எங்கிருந்து சப்ளை ஆகிருக்கு அப்படின்னா குஜராத்திலிருந்து. அப்ப டெல்லியில பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய்க்குமான போதைப் பொருட்கள் அங்கு பிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றது நல்லா கேட்டுங்க, பிடிக்கப்பட்டிருப்பது, பிடிக்காமல் எவ்வளவுன்னு தெரியல நமக்கு. பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் அது டெல்லியில மட்டும் பதிமூன்றாயிரம் கோடி. அது முழுமையாக எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா குஜராத்திலிருந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பிடிக்கக்கூடிய போதைப் பொருட்கள் அதுல முப்பது சதவீதம் எங்கிருந்து வருது அப்படின்னா குஜராத்திலிருந்து. அதாவது மோடியினுடைய குஜராத்திலிருந்து, அமித்ஷாவினுடைய குஜராத்திலிருந்து, ஆர்எஸ்எஸ்னுடைய குஜராத்திலிருந்து தான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய போதைப் பொருட்களுடைய முப்பது சதவீதம் அங்கிருந்து வருவதாக சொல்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குஜராத்தில் இருந்து மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் போதைப் பொருள் வருது. குஜராத்துக்கு எங்கேருந்து வருது அப்படிங்கிற கேள்வியை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைக்கிறார். அங்கே தான் ஒரு விஷயத்தை சொல்கிறார். குஜராத்தில் முந்த்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுடைய, இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு துறைமுகம் இருக்கிறது. இந்த துறைமுகத்தை மோடி ஆட்சி பொறுப்பு வந்தது என்ன பண்ணார் அப்படின்னா அதானிக்கு தாரை வார்த்து கொடுத்தார். எந்த செலவும் இல்லாமல் நீ வச்சுக்கப்பா, ஏன்னா மோடி ஆர்எஸ்எஸ்காரர்களுடைய சித்தப்பாவினுடைய சொத்து தானே இது. அதை எடுத்து அதானி கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அதானியினுடைய துறைமுகங்களிலிருந்து எத்தனை லட்சம் கோடி ரூபாய் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பல லட்சம் கோடி பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். இது போக இதில் வந்து இந்த போதைப்பொருள் உருவாக்குவதற்கான மூலப்பொருட்களை தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி, தொழிற்சாலைகள் குஜராத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார். நல்லா பார்த்துங்க, ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார்? ஏன் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியிலிருந்து தோற்கடிக்கப்பட்டது? நீங்கள் எவ்வளோ பெரிய கட்சியாக இருங்க, என்ன வேணா இருங்க, எப்படி வேணா இருங்க, ஆனால் உலகமெங்கிலும் இன்றைக்கு உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக இருக்கக்கூடிய போதைப் பொருள்களுக்கு எதிராக நீங்கள் வாயை திறந்தீங்க அப்படின்னா நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள். அதற்கு உறுதுணையாக அதிகார வர்க்கங்கள் செயல்படும் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஆதாரங்களை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அன்னைக்கு டெல்லியினுடைய சட்டமன்றத்தில் வெளியிட்டிருக்கிறார். அப்படி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ தான் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கப்பட்ட இடத்தில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளர்கள் எத்தனை பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பாஜக ஆதரவு வேட்பாளர்கள் பல இடங்களிலிருந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அப்போ திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருடைய கட்சியும் தோற்கடிப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று இந்திய மக்கள் நம்பியிருக்கிறார்கள். நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுகிற அந்த வீடியோவை இப்போது பாருங்கள்.
एक अक्टूबर को दिल्ली के महिपालपुर में पाँच सौ बासठ किलो कोकेन और चालीस किलो मैरिजुआना पकड़ा गया। ये गुजरात से आया था। दस अक्टूबर को दो सौ आठ किलो कोकेन रमेश नगर वेस्ट दिल्ली से पकड़ी गई, ये गुजरात से आई थी। जब इन दोनों का पता चला यहां गुजरात से अंकलेश्वर से आए थे, तो तेरह अक्टूबर को अंकलेश्वर में वहां पे जब रेड हुई तो वहां पाँच सौ अठारह किलो और कोकेन मिली। ये सारी मिला के बारह सौ नवासी किलो कोकेन और चालीस किलो मैरिजुआना था, जिसकी कीमत तेरह हजार करोड़ रुपए थी। सारी गुजरात से आई थी।
भाई साहब, आपके भी बच्चे हैं, आपके भी बीवी, आपके भी पड़ोसी, आपके भी रिश्तेदार हैं, बोल लेने दो मेरे को। पंद्रह नवंबर को नारकोटिक्स कंट्रोल ब्यूरो ने गुजरात पुलिस और इंडियन नेवी के साथ जॉइंट ऑपरेशन में सात सौ किलो गुजरात के तट के ऊपर सात सौ किलो नशा पकड़ा और बयासी किलो उसी दिन जॉइंट ऑपरेशन में दिल्ली से बयासी किलो कोकेन पकड़ी गई, जिसकी कीमत साढ़े चार हजार करोड़ थी, वो भी गुजरात से पकड़ा गया। अप्रैल दो हज़ार चौबीस में पंजाब पुलिस ने अड़तालीस किलो हीरोइन पकड़ी, जो कि गुजरात के समुद्री तट से आई थी। मई दो हज़ार बाईस में गुजरात ए टी एस ने दिल्ली और उत्तर प्रदेश पुलिस से के साथ मिलके उत्तर प्रदेश के मुजफ्फरनगर के एक घर से सात सौ पचहत्तर करोड़ रुपए की एक सौ पचपन किलो हीरोइन पकड़ी, जो गुजरात से आई थी। इलेक्शन कमीशन ने इलेक्शन कमीशन ने बीस मई को अपनी प्रेस रिलीज में बताया है कि कैसे गुजरात जो है वो देश में नशे का गढ़ बन गया है। उनकी प्रेस रिलीज में लिखा है कि लोकसभा चुनाव के दौरान तीस हजार नौ सौ उनसठ करोड़ रुपए की ड्रग्स पकड़ी गई, जिसमें से ग्यारह सौ नवासी यानी कि तीस प्रतिशत नशा केवल गुजरात से पकड़ा गया। ये इलेक्शन कमीशन का डेटा है। गुजरात के अंदर फैक्ट्रियां चल रही हैं नशा बनाने की, नशा मैन्युफैक्चर करने की और नशा प्रोसेस करने की। गुजरात में फैक्ट्री चल रही है। अवकार ड्रग्स लिमिटेड अंकलेश्वर में चल रही है, अवसर एंटरप्राइजेस अंकलेश्वर में चल रही है, सेखा गांव भरूच डिस्ट्रिक्ट में एक केमिकल फैक्ट्री चल रही है जहां पे मैन्युफैक्चरिंग होती है। सावली तालुका वडोदरा के अंदर एक अंडर कंस्ट्रक्शन फैसिलिटी है जहां पे नशे का मैन्युफैक्चर होता है। खुलेआम फैक्ट्रियां चल रही हैं गुजरात के अंदर जहां पे, और ये नशा आता कहां से है, रॉ मटेरियल कहां से आता है? रॉ मटेरियल आता है समुद्र के रास्ते। गुजरात का जो पोर्ट्स है, मुद्रा मुंद्रा पोर्ट खासतर। जून दो नहीं सितंबर दो हज़ार इक्कीस में तीन हजार किलो हीरोइन पकड़ी गई मुंद्रा एयर मुंद्रा समुद्री पोर्ट से, मुंद्रा पोर्ट से इक्कीस हजार करोड़ रुपए की, जो भारत के इतिहास में सबसे बड़ी रिकवरी थी। इक्कीस हजार करोड़ रुपए की तीन हजार टन। और उन्हीं दिनों अखबारों में छपा कि तीन महीने पहले जून के महीने में दो हज़ार इक्कीस में चौबीस हजार किलो हीरोइन सत्तर हजार करोड़ रुपए की बिना पकड़े निकल गई थी देश के अंदर, उसी तट से। यह अखबारों के अंदर छपा था। मई दो हज़ार बाईस में बावन किलो कोकेन पाँच सौ करोड़ की पकड़ी गई मुंद्रा पोर्ट से। जुलाई दो हज़ार बाईस में तीन सौ पचहत्तर पचहत्तर करोड़ की पचहत्तर किलो हीरोइन पकड़ी गई मुंद्रा पोर्ट से, जो कि पंजाब ले जाई गई। जुलाई दो हज़ार चौबीस में एक सौ दस करोड़ की ट्रेमेडोल पकड़ी गई मुंद्रा पोर्ट से। ये तो पकड़ी गई, जो मुंद्रा पोर्ट से चली गई उसका पता नहीं। तो मोटे मोटे तौर पे निष्कर्ष क्या निकलता है? निष्कर्ष ये निकलता है अध्यक्ष महोदय, और एक अखबार की खबर के मुताबिक पिछले कुछ वर्षों में ढाई लाख करोड़ रुपए की ड्रग्स जो है वो गुजरात के अंदर पकड़ी गई है, ढाई लाख करोड़ रुपए की। इससे निष्कर्ष क्या निकलता है कि समुद्र तट के समुद्र के रास्ते मुंद्रा पोर्ट से ड्रग्स देश में एंटर कर रही हैं, रॉ मटेरियल एंटर करता है। गुजरात के अंदर ढेर सारी फैक्ट्रियां लगी हुई हैं और उन फैक्ट्रियों के अंदर उसकी मैन्युफैक्चरिंग होती है, प्रोसेसिंग होती है और वहां से पूरे देश के अंदर बांटी जाती है। पंजाब, उत्तर प्रदेश, हरियाणा, राजस्थान, मध्य प्रदेश, कहीं भी कहीं भी आज नशा पकड़ा जा रहा है, पता चला कहां से आया? गुजरात से आया। ये सब ये वायर मैगजीन की एक रिपोर्ट है जिसने मुंद्रा पोर्ट कौन कंट्रोल करता है? इनके दोस्त अडानी कंट्रोल करते हैं। उनके
अच्छा महावर जी, अच्छी बात नहीं है ये। महावर जी, अब ये ठीक नहीं है, प्लीज।
ये वायर मैगजीन की रिपोर्ट है जो कहती है कि जब अडानी ग्रुप से ये प्रश्न पूछे गए उनके पास इसका कोई जवाब नहीं था।
ये ये ये।
ये प्रश्न खड़े करता है। मैं किसी पे दोषारोपण नहीं करता, लेकिन हम देश के नागरिक हैं, आजाद नागरिक हैं, हमारे को हमारे बच्चों का भविष्य का सवाल है। पूरे देश के एक पूरी पीढ़ी खराब हो जाएगी, पूरे देश को नशे के अंदर झोंका जा रहा है और ये बहुत बड़ा षड्यंत्र चल रहा है। तो प्रश्न तो उठता है, इस देश के अंदर नशा कंट्रोल करने की जिम्मेदारी एक व्यक्ति के ऊपर है, गृह मंत्री अमित शाह। अमित शाह की जिम्मेदारी है कि पूरे देश के अंदर नशा कंट्रोल करे। उनकी आंखों के नीचे, उनकी निगरानी के नीचे पूरे देश में नशा बट रहा है और गुजरात से नशा।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.